ஹாய், இப்போ இந்த வீடியோவில் பார்க்குற cow milkingmachine, மாட்டு பால் கறவை இயந்திரம். இந்த மிஷினை வாங்கி ஒரு மாதம் தாங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா சேல்ஸில் இருக்குது. இந்த மிஷினோடைய கெப்பாசிட்டின்னு பார்த்தீங்கன்னா 2hp மோட்டார். இந்த மிஷினை வந்துட்டு கரண்ட்லேயும் யூஸ் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா ஜென்ரேட்டரில் கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. ஒரே நேரத்தில் 10 மாட்டுக்கு உண்டான பால் வந்துட்டு இந்த மிஷின் மூலமாக நீங்கள் கறந்துக்கலாம். இப்போ இந்த மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா 1 இயர் வாரண்டியில் இருக்குது. இந்த மிஷினை பற்றி மேலும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னாலோ இல்லை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல தெரிகிற இந்த நம்பருக்கு, அதாவது 9840187666 இந்த நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணுங்கள். நன்றி.